அனைவருக்கும் வணக்கம். ஒரு இருமலுக்கு ஒரு மருந்து. அது என்னன்னா, சளி பிடிச்சிக்கிட்டு நல்லா கட்டு கட்டுன்னு இருமுறதுக்கு, புகைச்சல் இருமலாக இருந்தாலும் வறட்டு இருமலாக இருந்தாலும் சரி, அதுக்கு என்ன செய்யணும்னா ஓமவல்லி இலை, அது வந்து எல்லாரும் மாடியிலையும் வச்சுருப்பாங்க, வாசல்லையும் வச்சுருப்பாங்க. அந்த இலைய ஒரு அஞ்சாறு இலைய பறித்து அதை என்ன செய்யணும், நல்லா நேரம் நேரமாக பிச்சு போடணும். பிச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டு சின்ன வெங்காயத்தில் ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி போட்டு, சீரகத்தில் கொஞ்சம் போட்டு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டு அடுப்பில் ரெண்டு ரெண்டு டம்ளரோ ஒன்றரை டம்ளரோ வீட்டுக்கு வேண்டிய தக்கன எல்லாரும் குடிக்கலாம். அதை ஊற்றி வேக வைக்கணும். வேக வச்சு நல்லா இலை வெந்ததுக்கப்புறம் நல்லா மணக்கும். அதை இறக்கி வச்சு ஒரு பத்து தட்டை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் வச்சிருந்து அதுக்கப்புறம் அந்த கஷாயத்தை இருத்து அதை என்ன செய்யணும், பாலை இது பனங்கற்கண்டை போட்டு ஆற்றி வெது வெதுன்னு குடிக்கணும். குடித்தா அது நல்லா இருக்கும். சின்னவங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சமாக கொடுக்கலாம். பெரியவங்க ஒரு முக்கால் டம்ளருக்கு குடிக்கலாம். ரெண்டு தடவை, ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டா இந்த இருமல், வறட்டு இருமலா இருமுறதும், சளி பிடிச்சிக்கிட்டு கட்டி கட்டி கட்டின்னு இருமுறதும் எல்லாத்துக்கும் அது நல்ல மருந்து. அதை சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் எப்பவும் ஓமவல்லி இலை இருக்கணும். ஒரு தொட்டியில வச்சு வச்சுக்கோங்க. அது நல்ல மருந்து. அதை செஞ்சு நாங்கள் செஞ்சுருக்கோம். நன்றி, வணக்கம்.